யார் இந்த மகாவிஷ்ணு? அவரை பற்றி தான் பேச போகிறோம். மகாவிஷ்ணு வந்து வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து ஒரு மோட்டிவேஷன் மாதிரி கூப்பிட்டு போயிருக்காங்க. அங்கே வந்து அவர் வந்து என்னென்ன இது பண்ணார், அவர் வந்து ஆன்மீகத்தை பற்றி வந்து விதைச்சிருக்காரு. வந்து எப்படின்னா, போன ஜென்மத்தில் வந்து நம்ம வந்து த செய்த பாவங்களால் தான் நம்ம வந்து ஊனமுற்றோராக பிறக்கிறோம், நம்ம வந்து நோயாளியாக பிறக்கிறோம், அது இல்லாமல் கண் காது கேட்காம பிறக்கிறோம். அது மாதிரி ரொம்ப மோசமாக பேசியிருக்காரு. அது வந்து அங்கே உள்ள ஆசிரியர் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆசிரியர் வந்து கேட்கும் போல், இதெல்லாம் ஏன் இப்படி பேசுகிறீங்க, உங்களை வந்து நாங்கள் மோட்டிவேஷனாக தானே கூப்பிட்டு வந்தோம், நீங்கள் வந்து இப்படி வந்து ஏன் பேசுகிறீங்க, இப்படியெல்லாம் கேட்டதுக்கு அவர் வந்து நீ என்ன நீங்கள் என்ன பெரிய இது பெ உங்கள் கல்வி ஆசிரியருக்கு மேலே பெரிய ஆளா, அப்படி இப்படியும் ஒரு பெரிய இது மாதிரி கேட்டிருக்க. முன் இப்படியெல்லாம் பேசக்கூடாதுங்க. ஒரு வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து ஒரு படிக்கிற மாணவர்கள்ட்ட வந்து ஒரு ஆன்மீகத்தை பற்றி நம்ம பேசக்கூடாது. அது வந்து எல்லா மதமும் ஒன்று அப்படின்னு பேசணும். அவர் அந்த ஆசிரியர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆல்வேர் ஈக்குவல்னு பேசியிருக்காங்க. பணக்காரனாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, கண்ணு தெரியாதவனா இருந்தாலும் சரி, காது கேட்காதவங்க எல்லாரும் ஈக்குவலு, அப்படி தான் பார்க்கணும். ஒரு வந்து ஒரு பள்ளிக்கூடத்தில் வந்து ஒரு ஆன்மீகத்தை பற்றி பேசுகிறது அது மிகப்பெரிய தப்பு. ஏன்னா எல்லா மதமும் ஒன்றுங்க, அதை வந்து நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இவங்கள மாதிரி ஆட்களால் இப்படி வந்து ரொம்ப மதங்கள் வந்து பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. அது இல்லாமல் இந்த படிக்கிற மாணவர்கள்ட்ட வந்து இந்த மதங்களை பற்றி விதைச்சா அவங்களுக்கு என்னங்க தெரியும்? அவங்கள வந்து அவங்க போக்கில் விடணும். இவங்கள மாதிரி ஆட்கள் வந்து ஒரு ஒரு யூடியூப் சேனல்லையோ மற்ற இடங்களையோ பேசிட்டா கூட ஒன்றும் தெரியாது. மற்ற இந்த ஸ்கூல்லாம் வந்து இப்படி பேசக்கூடாது. அதுவும் கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து இந்த மாதிரி மதங்களை பற்றி பேசக்கூடாது. அது இல்லாமல் நம்ம போன போன ஜென்மத்தில் பண்ண தப்புகளால் தான் இந்த தடவை நம்ம கொடுமையை அனுபவிக்கிறோம், கொரோனா வந்து சாகுறாங்க, அதெல்லாம் பேசுகிறதுக்கு இவர் இவர் யார், இவர் என்ன சித்தரா சித்தரா என்னன்னு என்னென்னு தெரில. இப்படி இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கார். இவர் வந்து இதுக்கு முன்னாடி என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தார் பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்டாண்டப் காமெடியில் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தார். அதுலேருந்து இவர் வந்து ஒரு ஆன்மீகத்தில் இணைஞ்சு ஒவ்வொரு இன்டர்வியூவாக வந்து கொடுத்துருக்காரு. இவர் வந்து கொடுக்க தப்பு இல்லை. அது வந்து ஸ்கூலில் வந்து இப்படி பேசுறது மிகப்பெரிய தப்பு. இது வந்து பயங்கர வைரலில் போய்கிட்டு இருக்கு இப்போதைய டாப்பிக்கில். அது இல்லாமல் அங்கே உள்ள ஆசிரியர்கள்லாம் வந்து அவதூறாக அவர் பேசியிருக்காரு. நீங்கள்லாம் பெரிய ஆளா, ஆ நான் நான் இப்படி தான் பேசுவேன், அப்போ என்ன எதுக்கு இப்படி கூப்பிட்டு வந்தீங்க சார்? உங்களை வந்து நான் மோட்டிவேஷன் பீச்சாக தான் கூப்பிட்டு வந்தோம், நீங்கள் வந்து இப்படியெல்லாம் பேசக்கூடாது. இது வந்து படிக்கிற இடம், இங்கே வந்து ஆன்மீகம் கர்மா அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தால் அவங்களுக்கு என்ன சார் விளங்கும்? அதெல்லாம் இப்படி பேசக்கூடாது அப்படின்னு ஒரு அவர் பேசியிருக்காராம். அவரே வந்து இவர் வந்து ரொம்ப ஒரு இங்கிலீஷில் வந்து அன்வான்டாக பேசியிருக்காரு. அது மிகப்பெரிய தவறான விஷயம். ஒரு இடத்துக்கு வந்தோம்னா ஒரு சரி பேசக்கூடாதுன்னா பேசக்கூடாதுன்னு பேரணும். ஒரு படிக்கிற மாணவர்கள்ட்ட வந்து இப்படியெல்லாம் பேசலாமா? இது வந்து ஒரு சமுதாயத்துக்கு ஒரு கேடானது. அதுவும் இல்லாமல் அவங்க வந்து ஒரு வரு வருங்கால கட்டத்தில் வந்து ஒரு சமுதாயத்தில் வந்து வளர்ந்து வராங்க. ஸ்கூல்லேருந்து ஸ்கூலில் வந்து நம்ம நல்லது விதைக்கணும். இவங்கள மாதிரி ஆட்களை கூட்டு வந்து ஆன்மீகம் இதுன்னு சொல்லிக்கிட்டு ரொம்ப மோசடி போய்கிட்டு இருக்கு. இது எதனால் பேசப்படுறாங்கன்னா, இவர் வந்து இன்ஸ்டா ஐடியில் வந்து இவரோட அக்கௌண்ட்டில் வந்து இந்த கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போனார்ல, இந்த கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போகும்போல அங்கே வந்து பே அங்கே வந்து இவர் பேசினார்ல, அந்த ஆன்மீகத்தை பற்றி பேசினார். அது வந்து இவர் வந்து அந்த ஸ்கூல் மாணவர்கள் மாணவிகள் வந்து கைதட்டின மாதிரி ஒரு எடிட் பண்ணி போட்டிருக்காரு. அதுக்கடுத்தபடி அதுக்கடுத்தபடி தான் இவரை பற்றி பேசும் பொருளாக மாறி இருக்கு. இப்போ வந்து ஒரு கடந்த ஒரு வாரமாக இது ஒரு டாப்பிக்காக போய்கிட்டு இருக்கு. யார் இந்த மகாவிஷ்ணு, அவரை பற்றி பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. இவர் வந்து இவர் பேர் வந்து மகாவிஷ்ணு கிரு கிருஷ்ணமூர்த்தி. இவர் முழு பெயர். இவருக்கு வந்து வயது வந்து முப்பது வயது ஆகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.